இப்ப இலங்கையிலையும் புலம்பெயர்ந்த நாடுகளிலையும் வசிக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியை கனேடிய அரசாங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்குது. இதற்காக கனடா பிரம்டன் மாநகர சபையினுடைய மேஜர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். அதே போல இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்துக்கு பின்னணியில முழுக்க முழுக்க புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு சர்ச்சையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில ஒரு பிரதான எதிர்க்கட்சியினுடைய சூழ்ச்சியும் வெளியில வந்திருக்குது. அது மட்டுமல்லாம ஆர்மி சுட்டியினுடைய 7 பேர் படுகொலை திட்டம் வெளியில வந்திருக்குது. பசில் ராஜபக்சவுக்கு பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட போகுது. இலங்கையில ஒரு புதிய நடைமுறையும் கொண்டு வரப்பட போகுது. ஆக இவையெல்லாம் என்ன என்ற பற்றித்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில 2026ஆம் ஆண்டுல இருந்து இந்த வாகன சாரதிகளுக்கு என்று சொல்லி ஒரு புதிய நடைமுறை கொண்டு வரப்பட போகுது. எப்படி என்றா, இவ்வளவு காலம் நாங்கள் ஏதாவது போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டா அதற்காக சாதாரண தண்ட பணம் செலுத்துறதோடு அந்த விடயங்கள் எல்லாமே முற்றுப்பெறும். ஆனா இனிமேல் இப்படி நாங்கள் ஒவ்வொரு முறை போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் போதும் அந்த நபருக்கு, அந்த வாகன சாரதிக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு, அதாவது தண்டனைக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டு அந்த புள்ளிகள் அவர்களுடைய உச்ச வரம்பை மீறும் போது அவர்களுடைய சாரதி அனுமதி பத்திரம் தற்காலிகமாகவும் நிரந்தரமாகவும் தடை செய்யப்படும் என்று இலங்கையினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாம இப்படி நாங்கள் தண்டப்பணம் செலுத்துகிற முறைமை என்றது முழுமையாக இணைய வழிக்கு கொண்டு வரப்படும் என்றும், அதுவும் 2026ஆம் ஆண்டிலிருந்து அனைவருமே இந்த இணைய வழி மூலமாகத்தான் இந்த தண்டப்பணங்கள் செலுத்துவார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய மிகச்சிறந்த செயற்பாடு. இப்படி இருக்கதான் இன்றைக்கு கனேடிய அரசாங்கத்தால இப்ப இலங்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அதே போல புலம்பெயர்ந்து வேறு பல நாடுகள்ல வசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இப்ப தமிழர்கள் மிக அதிகமாக வாழக்கூடிய கனடா பிரம்டன் பகுதியில தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டு தேசிய கொடிக்கான நாளும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இதற்கு முன்னுக்கு இந்த கனடா பிரம்டன் மாநகர சபையால தமிழின அழிப்பு நினைவு தூவி நிர்மாணிக்கப்பட்டு அதற்கான ஒரு அங்கீகாரமும் வழங்கப்பட்டது. அப்படி இருக்க இன்றைக்கு இந்த தேசிய கொடியும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் நாளைக்கு 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கனடா பிரம்டன் நகர சபையினுடைய மேஜர் பேட்ரிக் பிரவுனுடைய தலைமையில கென் வில்லன் சதுக்கத்துல வைத்து காலை 9:30 மணிக்கு தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட போகுது. இதன் பிரகாரம் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் 21ஆம் தேதி தேசிய கொடி நாளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதாக பிரம்டன் நகர சபையினுடைய மேஜர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இப்படி இருக்கேதான் இப்ப இந்த திருகோணமலையில பலத்த பிரச்சனைகள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த புத்தர் சிலை விவகாரங்களுக்கு பின்னுக்கு இதே புலம்பெயர் தமிழர்கள் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு சர்ச்சையான குற்றச்சாட்டம் முன்வைக்கப்பட்டிருக்குது. எப்படி என்றா, சிங்கள ராவஜ தேசிய அமைப்பினுடைய தலைவர் அக்மீன தயாரத்ன தேரர் அவர்கள் நேற்றைய தினம் திருகோணமலைக்கு விஜயம் செய்துட்டு அங்க வைத்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இப்படி இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்துக்கு பின்னணியில முழுக்க முழுக்க புலம்பெயர் தமிழர்கள் தான் இருக்கிறதாகவும் அவர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கும் இருக்கக்கூடிய நெருங்கின தொடர்புகளால தான் இந்த முழுமையான சதித்திட்டம் இடம்பெற்றிருக்குது என்று சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். அதை விட ஒரு சிலருடைய கடுமையான அழுத்தத்தின் பிரகாரம் தான் அந்த புத்தர் சிலை அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டது, அதற்கான ஆதாரங்கள், அதன் சாட்சியங்கள், காணொலிகள் கூட எங்கள்கிட்ட இருக்குது என்று சொல்லி இன்னும் ஒரு மிக சர்ச்சையான விடயத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறார். ஏன் இது ஏன் சர்ச்சையான விடயம் என்று பார்க்கப்படுதுண்டா, இந்த விடயங்கள் எல்லாமே உண்மை இல்லை என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும். ஆனா இந்த கருத்துக்களை வச்சுக்கொண்டு நாளைக்கு 21ஆம் தேதி நடைபெற போகிற இந்த நுகேகொட பேரணிக்கு மக்களை திசை திருப்புறதுக்காக, அதாவது சிங்கள மக்கள் மத்தியில ஒரு திசை மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காகத்தான் இப்படியான பல கருத்துக்கள், அதுவும் சர்ச்சை ரீதியாக முன்வைக்கப்படுது என்று சொல்லி இப்ப பல சமூக வலைதளங்கள்ல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் நாளைக்கு 21ஆம் தேதி என்றது ஒரு மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. காரணம், நாளைக்கு நாமல் ராஜபக்சவுடைய தலைமையில ஒரு பேரணி நடைபெற போகுது. அதுல மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க போறார். அதே போல பல முக்கியமான எதிர்க்கட்சிகள் கலந்து கொள்ள போகுது. இருந்தாலும் அங்க மக்களுடைய வருகை குறைவாக இருக்கும் என்று சொல்லியும் இந்த பேரணி தோற்கப்படுகிறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லியும் இப்ப பல அமைப்புகளால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய சகோதரர் பசில் ராஜபக்சவுக்கு நாளைய தினம் பிடியாணை பிறப்பிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இந்த பசில் ராஜபக்ச ஏற்கனவே 50 மில்லியன் ரூபாயை சட்டவிரோதமாக செலவழித்த குற்றச்சாட்டின் கீழே இவர் மேல நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றது. இருந்தாலும் போன முறை இந்த வழக்கு விசாரணைக்காக இவர் அழைக்கப்படும் போது இவர் கூறியிருக்கக்கூடிய காரணம், நான் நாற்காலியிலிருந்து கீழே விழுந்திருக்கிறேன், இதால எனக்கு முதுகு தண்டிலையும் நரம்புகள்லையும் பிரச்சனை ஏற்பட்டிருக்குது, அதால நான் அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வாரேன் என்று சொல்லி ஒரு மருத்துவ அறிக்கையும் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இதன் பிரகாரம் நாளைக்கு 21ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணைகளுக்காக மீள அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகணும், இது கட்டாயமாக முன்னிலையாகிய வேணும் என்று சொல்லி நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இருந்தாலும் இப்ப வரைக்கும் பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு வரையில, இதன் பிரகாரம் இவர் நாளைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இல்லை என்று சொன்னா இவருக்கான கைதுக்கான பிடியாணைகள் பிறப்பிக்கப்படும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் மஹிந்த ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் போராட்ட களத்தில் இருக்கேக்க இங்கால இந்த பசில் ராஜபக்சவுக்கு பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட போகுது. என்ன நடைபெற போகுது, எப்படியான விடயங்கள் எல்லாம் நாளைக்கு அரங்கேற போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு மிகப்பெரிய விடயமாக மாறி இருக்கக்கூடியது இலங்கையினுடைய இன்னும் ஒரு மிகப்பெரிய பாதாள உலக குழு உறுப்பினர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். யாருன்னு சொன்னா ஆர்மி சுட்டி என்று சொல்லி அழைக்கப்படுகிற இப்ப துபாய் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 35 வயதான நபர். இவர் இலங்கையினுடைய ராணுவத்தில் 5 ஆண்டுகள் பணிபுரிந்ததாகவும் அதற்கு பிறகு ராணுவத்திலிருந்து அவராகவே தப்பி வெளியில வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இலங்கையில நடந்த பல குற்றச்சாட்டுகள் இவர் தொடர்பட்டு இப்ப துபாய் நாட்டில் தலைமறைவாக இருந்து கொண்டு இலங்கையில ஒரு பாதாள உலக கும்பலை இயக்கி வந்திருக்கிறார். இதன் பிரகாரம் இவருக்கும் மிதிகம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியினுடைய உரிமையாளருக்கும் தொடர்பு இருந்ததாகவும் அவர் அந்த லஞ்சமாக கப்பமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பணங்களை இந்த ஆர்மி சுட்டிக்கு அனுப்பி வைக்கப்படுகிற ஒரு முகவர் என்றும் தெரிய வந்திருக்குது. இருந்தாலும் இப்ப அண்மை காலமாக அந்த விடுதி உரிமையாளர்கிட்ட இருந்து இந்த ஆர்மி சுட்டிக்கு பணங்கள் அனுப்பப்படவில்லை என்றதால இவர்கள் இருவருக்கும் இடையில கருத்து மோதல்கள் ஏற்பட்டு அதால அந்த விடுதியினுடைய உரிமையாளரை குடும்பமாக சேர்த்து, அதாவது மொத்தமாக 7 பேரையும் சுட்டு படுகொலை செய்யறதுக்காக இந்த ஆர்மி சுட்டி ஒரு திட்டம் போட்டிருக்கிறார். இதற்காக ஒரு கொலையாளி ஏற்பாடு செய்யப்பட்டு அவருக்கு T56 ரக துப்பாக்கி 30 தோட்டாக்களோட வழங்கப்பட்டிருக்குது. அதே போல அவர் போய் இந்த சம்பவத்தை செய்யறதுக்காக ஒரு மோட்டார் சைக்கிளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இருந்தாலும் இப்ப கைது செய்யப்பட்டு சிறைக்குள் இருக்கக்கூடிய, அதாவது இப்ப விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற இந்த பாதாள குழு வழங்கி இருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் இலங்கையினுடைய போலீஸ் தரப்பால இந்த கொலையாளி கண்டுபிடிக்கப்பட்டு நேற்றைய தினம் 19ஆம் தேதி மிதிகமல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இல்லை என்று சொன்னால் நாளைக்கு அல்லது நாளைய மறுதினம் இந்த 7 பேர் படுகொலை சம்பவம் அரங்கேறி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கொலை முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குது. அதற்கான குற்றவாளிகளை கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில புரையோடி போயிருக்கிற இந்த கொலை சம்பவங்கள், அதாவது இந்த கூலி கொலையாளிகளை பற்றியும், அதே போல நாளைய தினம் நுகேகொடல முன்னெடுக்கப்படுகிற இந்த போராட்டம், அதாவது நாமல் ராஜபக்சவுடைய தனிப்பட்ட அரசியல் காரணங்களுக்காக முன்னெடுக்கப்படுகிற இந்த போராட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த போராட்டம் அவசியமா இல்ல தேவையில்லாத அற்ப காரணங்களுக்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுதா? இதால நாட்டில் எப்படியான புதிய பிரச்சனைகள், புதிய குழப்ப நிலைகள் எல்லாம் உருவாக்கப்பட போகுது? மிக முக்கியமாக ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்துக்கு எதிர்க்கட்சிகள் பக்கமாக இருந்து என்னென்ன சிக்கல்கள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது? அதே நேரம் இந்த போராட்டத்துக்கு நாளைய தினம் நடைபெற போகிற இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில மக்கள் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா? கலந்து கொள்ற மக்கள் எந்தெந்த விடயங்களை முன்கூட்டியே சிந்திச்சு பார்க்கணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.